மனிதரின் சீரான உடல்நிலை: இரத்த அழுத்தம் நூற்றி இருபது ஸ்லாஷ் எண்பது, இதய துடிப்பு எழுபது ஸ்லாஷ் நூறு, வெப்பநிலை முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு முதல் முப்பத்தி ஏழு வரை, சுவாசம் பன்னிரெண்டு முதல் பதினாறு வரை, ஹீமோகுளோபின் ஆண்கள் பதிமூணு புள்ளி ஐம்பது முதல் பதினெட்டு வரை, பெண்கள் பதினொன்று புள்ளி ஐம்பது முதல் பதினாறு வரை, கொலஸ்ட்ரால் நூற்றி முப்பது முதல் இரநூறு வரை, பொட்டாசியம் மூணு புள்ளி ஐம்பது முதல் ஐந்து வரை, சோடியம் நூற்றி முப்பத்தி அஞ்சு முதல் நூற்றி நாற்பத்தி அஞ்சு வரை. உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு அஞ்சு புள்ளி ஆறு லிட்டர். சர்க்கரை குழந்தைகளுக்கு எழுபது முதல் நூற்றி முப்பது வரை, பெரியவர்கள் எழுபது முதல் நூற்றி பதினைந்து வரை. காய்ச்சல் நூறு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ். கரெக்டா மேம்?